Thiruparankundram Subramaniya சுவாமி கோவில் மலையில் தீபம் ஏற்றுவதற்காக புதிய தாமிர கொப்பரை கோவில் அலுவலகத்திலிருந்து எடுத்து செல்லப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நரேஸ்வரன் வழங்க கேட்கலாம். நரேஸ்வரன், திருப்பரங்குன்றத்தின் மலையில் தீபம் ஏற்றுவதற்கு தாமிர கொப்பரை எடுத்து செல்லப்படுகிறது. இதன் சிறப்பு அம்சங்கள் என்னென்ன? விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலில் மலை தீபம் ஏற்றுவதற்காக தாமிரை கொப்பரை கோவில் அலுவலகத்திலிருந்து புறப்பட்டது. வழக்கமாக இருநூத்தி ஐம்பது லிட்டர் நெய் மற்றும் நூத்தி ஐம்பது மீட்டர் கடா துணி பயன்படுத்தி இந்த தாமிர கொப்பையை தீபம் ஏற்றப்படும். ஆனால் இந்த ஆண்டு திருக்கோயிலின் அறங்காவலர் சார்பாக புதிய தாமிர கொப்பை வழங்கப்பட்டுள்ளது. இந்த தாமிர கொப்பரை நானூத்தி ஐம்பது லிட்டர் நெய் மற்றும் முன்னூறு மீட்டர் கடா துணி பயன்படுத்தும் கொள்ளளவு கொண்டது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்ற Madurai அமர்வு உத்தரவை எதிர்த்து நேற்று கோவில் நிர்வாகம் சார்பாக மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த வழக்கு இன்று மதியத்திற்குள் விசாரணைகள் பட்டியலிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படும் சூழலில் கோயில் அலுவலகத்தில் இருந்து தீபம் ஏற்றுவதற்கான தாமிரை கொப்பரையை எடுத்து செல்வது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி நரேஸ்வரன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.